உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி கவாய் அவர்கள் மீது காலணி வீச முயன்ற வழக்கறிஞரின் செயலை கண்டித்து இன்றைக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளராக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவன் எம்பி அவர்கள் கலந்து கொண்டு திரும்பி செல்லும் வழியில் அவருக்கு முன்னும் பின்னுமாக காவல்துறையின் வாகனங்கள் சைரன் ஒலித்தவாறு சென்று கொண்டிருந்தும் வேண்டுமென்றே அவர் வண்டியின் முன்பாக வழிமறித்து குறுக்கே வந்த ஒரு வழக்கறிஞரை அவரது கட்சியினர் அப்புறப்படுத்தினர். ஆனால் இதனை ஏதோ இவர்கள்தான் வேண்டுமென்றே அந்த வக்கீலை தாக்கியதாக தமிழகம் முழுவதும் பல்வேறு விசமிகளால் பொய்ச் செய்தி பரப்பப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆனால் உண்மையில் நடந்த சம்பவம் இதுதான். அந்த நபர் குறுக்கே வந்தார். அவர் வழக்கறிஞர் என்றாலும் அந்த நபர் குறுக்கே வந்து வண்டியை மறித்த காரணத்தால் அவருடைய தொண்டர்கள் அவரை வெளியே அனுப்பினர். இதுதான் நடந்த உண்மை. ஆனால் இதற்கு நேர்மாறாக விசமிகள் வதந்திகளை பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு சில செய்தி நிறுவனங்களும், அதாவது விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கும் மற்றும் ஏனைய முற்போக்கு அமைப்புகளுக்கும் எதிரான செய்தி நிறுவனங்களும் இதையே தான் ஒளிபரப்பிக் கொண்டிருக்கிறது. அதே வேளையில் இந்த உண்மை செய்தியினை மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். நிச்சயமாக அதற்கு மக்களே தகுந்த அளவில் பாடம் புகட்டுவார்கள். நாம் கண்முன்னாலேயே காண்கிறோம் இந்த வாகனம் எவ்வளவு தெளிவாக சென்று கொண்டிருக்கிறது.